ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா நிலம். ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் ஒரு ஆசைனா நம்ம ஒரு இடம் வாங்கணும், அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும். அப்படி இடம் வாங்கும் போது நம்ம வந்து என்னென்ன காரணிகள் பார்க்கணும், எப்படிலாம் ஒரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் தெளிவாக இருக்கணுங்கிறத பற்றி ஒரு ஜென்ரல் வீடியோ தான் இந்த வீடியோ. நிலம் முதலீட்டிற்காக இடம் வாங்கி போடுவது நல்லது தான் என்றாலும் கடன் வாங்கி நிலம் வாங்குவது அவ்வளவு புத்திசாலித்தனம் கிடையாது. எப்போவுமே சில பேர் வந்து பணம் அதிகமாக இருக்குன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் மாதம் அவங்களுக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம், ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே ஒரு 5 லட்ச ரூபா பணம் இருக்கும். சரி, அதை வச்சு நம்மளுக்கு செலவுக்கு போக மிச்சம் இருக்கிற பணத்தை ஒரு முதலீடாக இன்வெஸ்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஆனால் அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி நம்ம வந்து ஒரு லேண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது முட்டாள்தனம். நிலத்தில் முதலீடு என்பது என்றுமே நீண்டகால அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டும். இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அது வந்து 3 மாதம் 6 மாதம் இல்லாமல் என்றைக்குமே அது வந்து நீண்ட காலத்துக்கு உள்ளதாக இருக்கணும். ஒரு இடத்தை வாங்கும்போது அதன் விலைக்கு மேல் முத்திரை கட்டணம், பதிவு கட்டணம், புரோக்கரேஜ் என்று நிலத்தின் மதிப்பில் 10% செலவாகும். விற்கும்போது விலை 15% கிடைத்தால் லாபம். குறுகிய காலத்தில் 15% என்பது சாத்தியமில்லை. இப்போ ஒரு இடத்த ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம்னா பத்திரம், அதுக்கப்புறம் முத்திரை கட்டணம், அதான் பத்திரம், பதிவு கட்டணம், புரோக்கரேஜ்னா கமிஷன் எல்லாமே சேர்த்து ஒரு 10% செலவாகும். நீங்கள் ஒரு 10 லட்சத்துக்கு இடம் வாங்குறீங்கன்னா இதுவே 1லேருந்து 1.5 லட்ச ரூபா ஆகும். நீங்கள் திரும்ப 11.5 லட்ச ரூபாய்க்கு மொத்தமாக வாங்கியிருப்பீங்க. நீங்கள் திரும்ப விற்கும் போது ஒரு 15 லட்ச ரூபா விற்றா தான் உங்களுக்கு ஒரு 15% லாபம் வரும். ஆனால் நீங்கள் வாங்கி ஒரு 6 மாதத்துக்குள்ளே அது சாத்தியம் கிடையாது. அது மாதிரி நிலத்திற்கான அப்ரூவல் அவசியம் இருக்க வேண்டும். CMDA, TDCP தமிழ்நாட்டில் லே அவுட்டுகளுக்கு அனுமதி வழங்கும். பஞ்சாயத்திற்கு NOC கிடையாது. இப்போ ஒரு ஊராட்சி, கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி பஞ்சாயத்துனா அதில் உள்ள இடத்த வாங்கணும் விற்கணும்னா அங்கே உள்ள கிராம நிர்வாக அலுவலரால் தடையில்லா சான்று பெற்றால் போதும். ஆனால் வேறு எங்கேயாச்சும் நீங்கள் இடம் வாங்குறீங்க, ஒரு சிட்டியில் சென்னையில் வாங்குனீங்கன்னா CMDA, Chennai metro development authority. அதே மாதிரி டிடிசிபியில் நீங்கள் வந்து மிச்சம் நம்ம சென்னையை தவிர்த்து பிற மாவட்டத்தில் ஒரு இடம் வாங்கினோம்னா டிடிசிபி அப்ரூவல் இருக்கான்னு செக் பண்ணி தான் வாங்கணும். ஏன் இந்த அப்ரூவல் தேவைன்னா அப்போ தான் உங்களுக்கு பேங்க் loan ஈஸியாக கிடைக்கும். அந்த இடத்துல தண்ணி வர்றது திரும்ப நீங்கள் விற்கும் போது ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இடத்தை வாங்கும்போது பாதை, நிலத்தடி நீர், மின்சாரம், அருகில் பஸ் ஸ்டாப், கடைகள், மருத்துவமனை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இருக்க வேண்டும். இடம் மட்டும் சும்மா நீங்கள் போய் ஒரு காட்டுக்குள்ளேயோ ஆற்றுக்கு பக்கத்துலேயோ வாங்கக்கூடாது. இடம் வாங்கினோம்னா இடத்துக்கு பாதை ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இடத்த வாங்கிட்டு பாதை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி அந்த இடத்துல நிலத்தடி தண்ணீர் நல்லா இருக்கு. நீங்கள் இடம் வாங்க போகும்போது புரோக்கர் சொல்லுவான் 100 அடியில் தண்ணி இருக்குது, 1000 அடியில் தண்ணி இருக்குமா. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கணும். அது மாதிரி எலக்ட்ரிசிட்டி லைன் கரெக்டாக வருதா, ஏன்னா லைன் பக்கத்தில் இருந்தால் ஈஸியாக கரண்ட் எடுத்துக்கலாம், இல்லாட்டி அது போஸ்ட்டு ஊனி வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்கா, இப்போ கடை இருக்குது இருந்தாலும் கொஞ்சம் பஸ் ஸ்டாப் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பைக் எல்லோரும் வச்சுருக்கோம், இருந்தாலும் பஸ் ஸ்டாப் இருந்தால் நல்லாயிருக்கும். கடைகள் பக்கத்தில் நமக்கு எமர்ஜென்சிக்கு ஒரு பொட்டி, ஒரு மளிகை ஜாமான், பால் வாங்க இருக்கிறது கடை இருக்கான்னு பார்க்கணும். அது மாதிரி ஏதாச்சும் ஒன்றுனா ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல்ஸு, இதில் இருக்கிற மாதிரி அடிப்படை வசதிகள் ஒரு இடம் வாங்கும்போது நீங்கள் பார்க்கணும். முதலீடு வேறு, நட்பு வேறு, தர்மம் வேறு. தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள் என்று விசாரிக்காமல் இடம் வாங்கக்கூடாது. இப்போ ஒருத்தர் சொல்கிறானுங்கிறதுக்காண்டி இடம் வாங்காமல் நீங்கள் தீவிர விசாரித்து ஒரு இடம் வாங்கணும். இடம் வாங்குறது முதலீட்டிற்கு வாங்குறது நல்லது தான். ஆனால் கடன் வாங்கி இடம் வாங்கக்கூடாது. நிலத்தில் முதலீடு என்றது என்றைக்குமே நீண்ட காலத்தில் இருக்கணும். ஒரு இடம் வாங்கி குறுகிய காலத்தில் நமக்கு இடம் விற்க முடியாது. அது நீண்ட காலமாக நம்ம பார்த்துக்கணும். அப்ரூவல் இருக்கான்னு பார்க்கணும். இடத்துக்கான பாதை, நிலத்தடி நீர், மின்சாரம், பஸ் ஸ்டாப்பு, கடை, மருத்துவமனை, ஸ்கூல்ஸு எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஃப்ரெண்டு சொல்கிறான், சொந்தக்காரன் சொல்கிறான்னு என்றைக்கும் இடம் வாங்காமல் நீங்கள் யோசித்து வாங்கணும். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.